சினிமான செலக்ட் பண்ணிட்டா யாரா இருந்தாலும் சரி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் உள்ள வரவே முடியும் அப்படின்னு dr kantharaj வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது போக நடிகரும் யூடியூப் பிரபலமுமான ஒரு நபர் tamil சினிமாவுக்கும் மலையாள சினிமாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், நடிகைகள் கிட்ட கேட்கப்படக்கூடிய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் ஹேமா கமிட்டி விவகாரம்னு நிறைய விஷயங்களை ஓப்பனா பேசியிருக்காரு. இத பத்தி இங்க நம்ம விரிவா பார்க்கலாம். சினிமால அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயம் இன்னைக்கு நேத்து கிடையாது, ஆரம்ப காலத்துல இருந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு நடிகையுடைய நடிப்பு யார் பார்த்தாங்க? ஒரு நடிகை அப்படின்னு வரும்போதே அங்க கவர்ச்சி தான் தேவைப்படுது. நடிக்க வரக்கூடிய ஒரு பொண்ணு முதல்ல பலிகடா ஆகிறது மேக்கப் மேன் கிட்ட, அடுத்ததா ட்ரெஸ்ஸிங் பண்றவங்க கிட்ட, அதுக்கப்புறம் எடிட்டர், கேமராமேன் ஒவ்வொரு ஆளா போய்கிட்டே இருக்கணும். இப்படி எல்லார்கிட்டயும் அட்ஜஸ்ட் பண்ணி போனா மட்டும்தான் அந்த பொண்ணு ஸ்கிரீன்ல அழகா தெரியவா. இதனாலதான் ஒரு சில நடிகைகள் எப்படியாவது இந்த கஷ்ட காலத்துல இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு சில நடிகைகளுடைய அம்மாவே இதுக்கு துணை நிக்கிறாங்க. இங்க நடிகையா வரவங்க நடிச்சா மட்டும் போதாது, எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இது அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இப்ப எல்லாரும் சொல்லலாம் அந்த காலத்துல எல்லாம் அப்படி இல்லவே இல்லைன்னு. அந்த காலத்துல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பாடல்களை உதாரணத்துக்கே சொல்லலாம். அவ்வளவு மோசமான விரசமான வரிகள் இருக்கும், பாக்குறதுக்கும் சகிக்காது. முகம் சுழிக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் அப்பவே எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இது பார்க்கக்கூடிய பார்வையாளர்களை பொறுத்து மாறுபடுது. ஒரு சிலர் ரசிப்பாங்க, ஒரு சிலர் அந்த நடிகையை திட்டுவாங்க. இங்க அம்மன் வேஷம் போட்டு நடிச்ச நடிகைகள் ஒரு காலத்துல சினிமா வாய்ப்புக்காக எப்படிலாம் கவர்ச்சியா போட்டோ ஷூட் நடத்துனாங்க அப்படிங்கறது முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும். சோ அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம இங்க ஒரு விஷயமும் நடக்காது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிருக்காரு dr kantharaj. அதே மாதிரி யூடியூப் பிரபலம் இன்னொருத்தர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஹேமா கமிட்டிங்கிறது ஒரு ஷோ தான், அதனால ஒரு ஆணியையுமே புடுங்க முடியாது, சும்மா ஒரு விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இதனால எத்தனை பேர் அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, நடிகைகள் எல்லாருமே அவங்கவுங்க பெட்ரூம் கதைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மூத்த நடிகை ஷர்மிளா மலையாள படத்துல நடிக்க முயற்சி செஞ்சப்போ இயக்குனர், தயாரிப்பாளர்னு அவங்க அக்கா தங்கச்சிய கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. எந்த ஒரு குடும்ப பெண்ணும் தனக்கு நடந்ததை வெளியில சொல்ல மாட்டாங்க. நடிகர் மோகன்லால் நடிகை ராதிகாவுக்கு போன் அடிச்சிருக்காரு. ஏதோ கேரவன்ல கேமரா இருந்ததுன்னு சொன்னீங்களே, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா, ஏன் இதை அப்பவே சொல்லல அப்படின்னு சொல்லும்போது ராதிகாவும் மழுப்பிருக்காங்களே தவிர இன்னார்தான் பண்ணாங்க அப்படிங்கறத உடைச்சு பேசவே இல்லையே. இதுல யாருக்கு என்ன பயன்? நான் என்னுடைய சினிமா வாழ்க்கையில இருபது வருஷமா இருந்திருக்கேன், நாலஞ்சு படம் மலையாளத்திலையும் நடிச்சிருக்கேன். இங்க அவ்வை சண்முகி நடிச்சிட்டு இருக்கும்போது மீனா அங்க பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுல மோகன்லால் நடிச்சிட்டு இருந்தாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டச் அப்க்கு அஞ்சு பேர் இருப்பாங்க. கேரளாவுல ஒரே ஒரு டச் அப் கேர்ள் தான். ஏன்னா மலையாளத்துல பட்ஜெட் சின்னது, பெரும்பாலும் நைட் ஷூட்டிங் அங்க இருக்காது. ஒன்பது மணியோட எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு தான் இருக்கும், எல்லாரும் ஒட்டுக்காதான் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ஆனா தமிழகத்துல அப்படி கிடையாது. நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்களுடைய தரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு விதமான சாப்பாடு இருக்கும். கேரளாவுல கேரவன் வைக்கிறதே பெரிய விஷயம். எப்பயாவது ஒரு சில படங்களுக்கு மட்டும் தான் வைப்பாங்க. அதுலயே ரகசிய கேமராலாம் இருந்ததுன்னா அந்த கேரவனையே வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி விஷயம் அங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
முன்னாடிலாம் பாரதி ராஜா, மணிவண்ணன் இவங்கெல்லாம் சினிமா ஷூட்டிங்க்கு போகும்போது பல பெண்களை கூட்டிட்டு போவாங்க. அவங்களுக்கு பாடி டிமாண்ட் இருந்துச்சு. சில துணை நடிகைகளுக்கு சம்பந்தமே இல்லாம க்ளோஸ் அப்லாம் வைப்பாங்க. அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வில்ல நடிகரும் காமெடி நடிகரும் பெண்கள் இருக்கிற இடத்துல போய் உட்கார்ந்து படுக்கையில தூங்க கூப்பிடுவாங்க. அப்போ நடிகை அனுமதிச்சா அந்த விஷயம் நடக்கும். மத்தபடி அங்க ரேப்ல நடந்ததே கிடையாது. முழுக்க முழுக்க எல்லாமே விருப்பத்தின் அடிப்படையில தான் நடக்குது அப்படின்னு ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் இப்ப புது சர்ச்சையை கிளப்பிருக்கு.